என்ன ரெண்டு பேரும் இப்படி உட்காந்துருக்கீங்க? மாப்பிள்ளை இங்கே வந்தனா நீ மாப்பிள்ளையோட உட்காந்து பேசலையா? மாப்பிள்ளை எங்கள் ரூம்குள்ள தனியாக இருக்காரா? ரெண்டு பேரும் உட்காந்துருக்கீங்க.
பெரிய ஊரில் இல்லாத மாப்பிள்ளை மாப்பிள்ளைய வேற விருந்துக்கு கூப்பிட்ருக்கீங்க. உங்களை யார் இதெல்லாம் செய்ய சொன்னது? யாரை கேட்டு இதெல்லாம் செஞ்சியே? சரி பேசக்கூடாது பேசக்கூடாதுன்னு பார்த்தா எல்லாம் உங்கள் இஷ்டத்துக்கே பண்ணிக்கிட்டே இருக்கீங்களே என்ன?
என்னடி, நீ பார்த்த மாப்பிள்ளை தானே? என்னமோ நான் பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சு எல்லாம் பண்ணி வச்சு இப்போ விருந்து கூப்பிட்ட மாதிரி சொல்கிறேன். நீ பார்த்த மாப்பிள்ளைக்கு தானே என்ன விருந்து வைக்கிறேன். சட்டப்படி நீ தான் வச்சிருக்கணும். ஆனால் நான் வச்சிருக்கேன். அதுக்கு எனக்கு நன்றி சொல்லாமல் திட்டிக்கிட்டு இருக்க.
நான் ஒழுங்காக பார்க்கலன்னு இப்போ குத்தி காட்டுறியே. அதே வேணாம்னு சொல்லிட்டுல அத்து விட்டுட்டு வேற கல்யாணம் பண்ணுவோம்னு சும்மா எல்லாத்துக்கும் குட்டி குட்டி இது பண்ணிக்கிட்டு தெரியல என்ன? ஊரு பூரா எல்லாருக்கும் தெரியும். வந்து சும்மா தோட்டக்காரன் ஒன்றும் இல்லாதவன் அப்படின்னா ஊருக்குள்ள என்னென்ன சொல்லி வச்சுக்கேன் தெரியுமா? எல்லாத்தையும் இப்படி கெடுத்து குட்டி சோறாக்கிட்டே. அந்த பக்கத்து வீட்டுக்காரெல்லாம் பார்த்தோன்னா அவள்கிட்ட நான் என்ன பில்டப் கொடுத்து வச்சிருந்தேன், எல்லாத்தையும் கெடுத்து வச்சுட்டீங்களே.
நீ பார்த்தது தானடி. நீ ஒழுங்கா பார்க்கலன்னு அதுக்கு நான் ரெடி பண்ணி உன்னை விசாரி விசாரின்னு சொன்னேன். இன்னும் எங்கள் அக்கா பார்த்துட்டாங்க, எங்கள் அக்கா பார்த்துட்டாங்கன்னு சொன்னேன். இப்போ குத்துத குறையுதுன்னா நான் என்ன பண்ணுறது? கல்யாணம்லாம் முடிஞ்சிருச்சுல, இனி மறு வீட்டுக்கு விருந்து கூப்பிட்டுருக்கணும். அதுவும் கூப்பிடவில்லை. சரி இப்போ கூப்பிட்டுருக்கேன், வந்திருக்காங்க. அதுக்கு ஆளே காணோம். இவன் வந்தனா கூட வந்து பேசாமல் நீங்கள் ரெண்டு பேரும் உட்காந்து பேசிக்கிட்டே நீ உன் பிள்ளைகிட்ட இதெல்லாம் சொல்ல மாட்டியா? சரி மாப்பிள்ளை இங்கே வந்து நான் மாப்பிள்ளையை கூப்பிடு. கடைக்கு போயிட்டு வரணும். போய் சிக்கன் மட்டன் ஏதாச்சும் எடுத்துடணும், சமைக்கணும்ல. இப்படி உட்காந்துருக்கீங்களே, காலை சாப்பாடாச்சும் கொடுத்தீங்களா இல்லையா?
இல்லைப்பா, அவங்க வீட்லலாம் உங்கள் காலை சாப்பாடுலாம் சாப்பிட மாட்டாங்க. மதியம் கஞ்சி சாப்பிடுவாங்க. அதோட நைட்டுக்கு சோறு ஆக்குறதோட கொஞ்சம் கூட போட்டே ஆக்கி அதையும் மறு நேரத்துக்கே வச்சுக்குவாங்க. அவங்களாம் காலைல டிஃபன்லாம் சாப்பிட மாட்டாங்க நம்மள மாதிரி. நமக்கு மட்டும் அம்மா எனக்கு இட்லி ஊற்றி தெரிஞ்சு சாப்பிட்டுட்டே, உங்களுக்கு 4 இட்லி இருக்குது, அதை போய் சாப்பிடுங்க. உங்களுக்கு மத்தியானத்துக்கு பழைய சாப்பாடு இருக்குது, கொஞ்சோண்டு நைட்டு வடிச்சது இருக்கு அம்மா சொன்னிச்சு. நான் ஒரு மீன் கூட பொரிச்சு கொடுத்துக்கிறேன் போதும். வேறு சிக்கன் மட்டன்லாம் வேணாம். எங்களுக்கு வேணாம் எங்கள் அம்மா பிரியாணி செஞ்சு தரேன்.
என்ன வந்தனா நீ இப்படி பேசுற? அவங்க வீட்டில் எப்படி இருந்துட்டு போறாங்க. நம்ம வீட்டுக்கு வந்து அவங்க வீடு அவங்க வீடுங்கிறியா? அது உன் வீடு தானே. இனிமேல் அதே உன் வீடு. இது உங்க உன் வீடுன்னு சொல்லக்கூடாது, அதை உன் வீடுன்னு சொல்லணும். இது அம்மா வீடு அப்பா வீடு அப்படிதான் சொல்லணும், சரியா? அவங்க அங்கே இப்படி சாப்பிட்டா இங்கே எப்படியே போட்டுருவியா? காலைல ஏதாவது செஞ்சு கொடுத்துருக்கணும்ல, எதுவுமே கேட்கல. இப்போ மாப்பிள்ளை எங்கே தூங்குறாரா இல்லை எங்கேயும் போயிட்டாரா வெளியில?
தூங்கலாம் இல்லை, அதெல்லாம் சீக்கிரமாக எந்திரிச்சாச்சு. காப்பி போட்டு கொடுத்து அங்கே மேலே மாடி தோட்டத்தில் செடி பூரா வாடி போயிருக்கு, தண்ணியே பாய்ச்சல. உங்கள்கிட்ட சொன்னேன், நீங்கள் என்னன்னே கண்டுக்கல. அதே ஆள் வந்துருச்சு, 2-3 நாளைக்கு இங்கே தான் இருப்பாங்கன்னு சொல்லிட்டியே. போய் வேலையை பார்க்கட்டும், சும்மா சோறு ஊற்றுறது அவங்க வீட்டில் அந்த வேலையை தானே பார்க்குறாங்க. அதையும் பாய்ச்ச சொல்லிட்டேன் தண்ணி. அங்கே மேலே தான் இருப்பாங்க.
என்னடி உனக்கு கொஞ்சமாச்சும் அறிவு இருக்கா? வீட்டுக்கு வந்த மாப்பிள்ளையே தோட்ட வேலை பார்க்க சொல்ற?
ஐயோ ஐயோ ஐயோ, உங்கள் மாப்பிள்ளைக்கு எப்படியே தோட்ட வேலை பார்க்குறதெல்லாம் அப்படியே புதுசு. அதானே உங்கள் தொழில் பரம்பரையே. அப்புறம் என்ன, எல்லாம் தான் வெளிச்சத்துக்கு வந்துருச்சுல. இனிமேல் என்ன பார்க்கட்டும். இன்னும் வேலை இந்த அங்கிட்டு தென்னங்கன்னுக்கு இது பண்ணி விடணும். தண்ணி பாய்ச்சிருக்க தண்ணி பூரா வெளியிலே போகுது. மண்ணெண்ணெய்ங்க மண்ணெண்ணெய்ங்க நானும் எத்தனை நாளாக சொல்கிறது, தண்ணி பாய்ச்ச முடியல, காயே இல்லை, காய் பூரா சும்மா மட்டையெல்லாம் பொத்து பொத்து பொத்துன்னு விழுகுது. அப்படி சொன்னால் கேட்டீங்களா? இனி சம்பளத்துக்கு ஆள் கூப்பிட்டா அவங்க 1000 500ன்னு கேட்பாங்க. அவங்களுக்கு அழுக முடியுமா? உதயம் இருக்காங்கல்ல, பார்க்கட்டும், பார்த்து விட்டு போகட்டும்.
ஏன் வந்தனா நீ தான் சொல்ல மாட்டியா? உங்க அம்மா தான் இப்படி பண்றா, நீ என்ன சொல்லமா? உன் வீட்டுக்கார வேலை வாங்கினா உனக்கு தானே அசிங்கம்.
அம்மா சொல்கிறதுல என்னப்பா தப்பு? அங்கே அந்த வேலை தானே பார்க்குறாங்க, இங்கே வந்து பார்க்கட்டும். ஏன் நம்ம வீட்டில் பார்க்கறதுல உங்கள் கௌரவ குறைச்சல் போயிருமோ? சும்மா என் வீட்டுக்காரர் என் வீட்டுக்காரர் சொல்லியிருக்காரு, எனக்கு சுத்தமாக பிடிக்காது.
அம்மா, அப்பா மட்டன் வாங்கிட்டு வந்தோன்னு பிரியாணி செஞ்சுட்டு, சிக்கன் 65 செஞ்சு, முட்டை அவிச்சு, தயிர் பச்சடி செஞ்சு, எனக்கு செஞ்சோன்னு கூப்பிடு. நான் போய் படுக்கிறேன் சத்தா. இங்கே இருந்தால் அப்பா ஏதாச்சும் சொல்லிக்கிட்டே இருப்பார், என்னை மண்டே காய வச்சுக்கிட்டே இருப்பார். இங்கே வந்து நானும் நிம்மதியாக இருக்கலான்னு பார்த்தா அந்த மனுஷனையும் கூட்டியாந்து என் உசுரை வாங்குறேன். அவர் ஏதாச்சும் வேலை சொல்லிக்கிட்டே இருமா, அவர் எங்கிட்ட நழுவ விட்டுறாரு, ஜம்முன்னு வந்து படுத்துருவார் இல்லாட்டினா.
அடியே, அவருக்கு நான் வச்சிருக்கேன் நீ ஊர்பட்ட வேலை. இந்த 3 நாளில் நான் வேலை பார்க்க சொல்லல, இந்த பக்கமே வர மாட்டாடி. நீ போய் படுறி, நான் உன்னை சமைச்சிட்டு கூப்பிடுறேன்.
ஏன்டி பிள்ளைக்கு நீனே புத்தி பதில் சொல்லணும், நீனே இப்படி சொல்லி கொடுத்தா என்ன மரியாதையை கொஞ்சமாச்சும் பொய் சொல்லிட்டாங்கன்னா அதுக்காக இப்படி தான் பண்ணுவியா? எல்லாம் தானே இருக்கு, காசு பணம் எல்லாம் தானே இருக்கு, உன் மகளை நல்லா தானே வச்சிருக்காங்க. அவள் காசு கேட்டவங்களும் கொடுக்கலைங்கிறக்காக அவள் இப்படி வெறுப்பை காட்டணும், நீனு அப்படி பண்ணுவியா? நல்லது கெட்டது நீ தானே எடுத்து சொல்லணும், நீனே இப்படி பண்ணுற? வீட்டுக்கு வந்த மாப்பிள்ளைகிட்ட வேலை சொல்லிக்கிட்டே இருக்க, பாவம் நல்ல மனுஷனா இருக்காண்டி செய்கிறாரு, இல்லைன்னா என்ன பண்ணுறது, கோச்சிட்டு போயிட மாட்டாரு.
கோச்சிட்டு போட்டும் போட்டும், அதானே எனக்கு வேணும். இந்த பக்கமே வரக்கூடாது. என் மகன் வந்து ஒரு வாரம் 10 நாள் ஒரு மாதம் ஏன் வருஷ கணக்காக இங்கேயே கூட இருக்கட்டும். அந்த பையன் எதுக்கு வரேன்? அவன் வரணும்னு தேவையா? நல்லா நம்மளை ஏமாத்துனாங்கல்ல, காசு இருக்குது அது இதுக்குன்னு கால் மேலே கால் போட்டு சாப்பிடும். நானே என் மகள்கிட்ட ஒரு நெக்லஸ் வாங்கி தர சொல்லலான்னு பார்த்தேன். இப்போ பார்த்தா எல்லாம் போச்சு.
சரி, வேலை பார்க்குற ஆளுக்கு காப்பி தண்ணியாச்சும் கூட்டுறி.
இன்னும் 7 நேரம் காப்பி போட்டுக்கிட்டு இருப்பாங்களா? அதே காலைல காப்பி கொடுத்துட்டு பால் எங்கே சும்மாவா வருது? என்ன நம்ம பசுமாடு வச்சு கறந்துக்கிட்டா இருக்கோம்? போங்க போய் வேலையை பாருங்கள். அப்புறம் மறக்காமல் மட்டன் வாங்கிட்டு வந்துருங்க. கொஞ்சம் லேட்டாக போனீங்கன்னா ஒன்றுமே இருக்காது. வந்தோன்னா நல்லா விரும்பி சாப்பிடுவா. இப்படியே எங்கள் நிக்கலே மாப்பிள்ளை மாப்பிள்ளைன்னு கிடந்துட்டு ஒன்றும் வாங்காமல் வந்துடாதீங்க. உங்கள் மாப்பிள்ளைக்கு என்ன பிடிக்கும் ஏது பிடிக்குன்னு கேட்டு வாங்குற வேலைலாம் வச்சுக்காதீங்க. மகளுக்கு வாங்குறீங்களா அதோட நிப்பாட்டிக்கணும். அவங்களாம் பழைய சோறு தானே சாப்பிடுவாங்க. அதெல்லாம் நான் ஏற்கனவே ரெடி பண்ணி ஊறுகாலாம் போட்டு தான் வச்சுருக்கேன், சாப்பிட்டுக்கிட்டோம்.
இவ என்ன இப்படி இருக்கா? வந்தனாக்கு சொல்லி புரிய வைப்பான்னு பார்த்தா இவளே ஏற்றி விட்டு அவளை இப்படி வாழ்க்கையை நாசமாக்கிடுவா போலயே. என்ன பண்ணுறதுனே தெரியலையே கடவுளே, இது எங்கே போய் முடிய போகுதுன்னு தெரியல. மாப்பிள்ளை என்ன பண்ணுறதுனாச்சும் போய் பார்த்துட்டு வருவோம். மாப்பிள்ளை மாப்பிள்ளை சொல்லுங்க மாமா. எப்போ மாமா? நான் காலைல எந்திரிச்சோடனே உங்களை தான் பார்த்தேன், கடைக்கு போயிட்டேன்னு சொன்னாங்க. வாங்க மாமா. சாரி மாப்பிள்ளை, எங்கள் வீட்டில் உங்களை மதிக்கவே மாட்டேங்கிறா. காலைல டிஃபன் கூட கொடுக்கலையாமே, இப்போ தான் சண்டை போட்டுட்டு வரேன். இவளை திருத்தவே முடியாது, கொஞ்சம் பொறுத்துங்க மாப்பிள்ளை. வந்தனா நல்ல பொண்ணு தான், அவங்க அம்மா பேச்சை கேட்டுக்கிட்டு ஆடுறா. கொஞ்ச நாள் பொறுங்க, உங்களை பற்றி நான் எடுத்து சொல்லி நானே நல்லபடியாக புரிய வைக்கிறேன். பரவாயில்ல மாமா, எங்கள் வீட்டில் நான் காலை சாப்பாடுலாம் சாப்பிட மாட்டேன், வந்தனாக்கு தெரியும், அதனால தான் வேணான்னு விட்டுருப்பா. அதனாலலாம் ஒன்றும் இல்லை. மத்தியானத்துக்கும் பழைய சாப்பாடு தான் சாப்பிடுவேன், அது தந்தால் கூட போதும். எனக்காக ஸ்பெஷலாகலாம் நீங்கள் எதுவும் செய்ய வேணாம். அத்தை கூட தான் தெரியும் இல்லை, கொஞ்சம் கோவப்படுவாங்க, கொஞ்சம் கொஞ்சம் போனால் மாறிடுவாங்க. எங்கள் மேலேயும் தப்பு இருக்குல்ல, அதுக்கு யார் என்ன பண்ணுறது? நீங்கள் சாப்பிட்டீங்களா மாமா? இல்லைப்பா, நீங்களே சாப்பிடாம இருக்கீங்க, எனக்கு எங்கே பசியும் இல்லை ஒன்றும் இல்லை. தண்ணியெல்லாம் பாய்ச்சிட்டீங்களா? அதை கொடுங்க, நான் பாய்ச்சிட்டேன். இந்த வேலையெல்லாம் நீங்கள் பார்த்துக்கிட்டு. என்ன மாமா இப்படி சொல்லிவிட்டியே? எங்கள் வீட்டில் கூட தோட்டத்தை நான் தான் பார்த்துக்கிறேன். இத்தனூண்டு செடி, இதுக்கு ஊற்றுறதுக்கு எனக்கு என்ன பண்ண போகுது? சும்மா தானே இருக்கேன். சத்த நேரம் ஊற்றிட்டு நான் மட்டுக்கு காத்தாட இருந்துட்டு அப்புறமா வரேன். அப்புறம் இந்த நேரத்தில் தண்ணி ஊற்றக்கூடாது மாமா, காலைல எஞ்சோன்னு ஊற்றணும், இல்லைன்னா சாயங்காலம் ஊற்றணும். மொட்டை வெயிலில் ஊற்றினா அந்த தண்ணி சாரவும் சாராது, வாடி போய் தான் கிடக்கும். சரி வாங்க, இப்படி கடைக்கு போயிட்டு வரலாமா? போய் மட்டனும் சிக்கன் வாங்கிட்டு வருவோம். உங்களுக்கு என்ன பிடிக்கும்? அவ்வளோவா நான் எதுவும் விரும்பி சாப்பிட மாட்டேன் மாமா. பழைய சோறு இருந்தாவே போதும். பழைய சோத்தோட இந்த இறால் தொக்கு வச்சு சாப்பிட்டா, தொக்கு மாதிரி வச்சு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். அதோட மீன் வறுவல் நல்லாயிருக்கும். இங்கே வந்து నాకు பிடிச்சதை செஞ்சு கொடுங்க. அங்கே வந்து தான் ஒன்றும் சாப்பிட மாட்டேன், நான் கடையிலே சாப்பிட்டுக்கிறேன், ஃப்ரெண்ட்ஸ் கூட சாப்பிட்டுக்கிறேன்னு போயிடுவா. என்ன பிடிக்குன்னு கூட எனக்கு தெரியாது, உங்களுக்கு தான் பிடிக்கும் இல்லை, வாங்க எனக்கு கொடுங்க. எனக்காகலாம் எதுவும் ஸ்பெஷலாக செய்ய வேணாம், நான் இருக்கிறத வச்சு சாப்பிட்டுக்குவேன்.
உங்களுக்கு இறால் தானே மாப்பிள்ளை, இறால் வாங்கிட்டு மீன் வாங்கிட்டு வந்தேன். வந்தனாக்கு என்ன மட்டன் தான் பிடிக்கும், மட்டன் தான் ஓயாமல் எடுக்கிற ஆள். இந்த நேரத்துக்கு மட்டன் இருக்காதுன்னு நினைக்கிறேன். இல்லைன்னு சொன்னால் தைய தக்கந்தான் குறிப்பா. நான் பார்த்துக்கிறேன், உங்களுக்கு பிடிச்சது நான் வாங்கிட்டு வரேன். நானே இன்றைக்கி உங்களுக்கு சமைச்சு தரேன். அவர்களை சமைக்க சொன்னால் வேணும்னு உப்பு அதிகமாக தூக்கி போட்டு ஏதாச்சும் பண்ணிடுறாளுங்க. அவர்கள் எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்க, அவங்களுக்கு குணமே அப்படித்தேன். அதெல்லாம் நான் தப்பாக நினைக்கிறேன் மாமா, அதெல்லாம் நான் ஒன்றும் நினைக்க மாட்டேன். அப்புறம் மாப்பிள்ளை இங்கே நடந்தது எதுவும் உங்கள் வீட்டில் சொல்லாதீங்க, சங்கட்டப்படுவாங்க. அவங்க எதுவும் சண்டையெல்லாம் போட மாட்டாங்க, சங்கட்டப்படுவாங்க. பாவம் புள்ள இப்படி கஷ்டப்படுறானே அப்படின்னு சொல்லாதீங்க. கொஞ்சம் கொஞ்சம் போக போக மாறிடும். நான் என்ன சின்ன பிள்ளையா மாமா இதெல்லாம் போய் சொல்லிக்கிட்டு இருக்க போகிறேன்? அதெல்லாம் நான் சொல்ல மாட்டேன், நீங்கள் கவலைப்படாதீங்க. நான் வந்தால் ஏதாச்சும் அத்தை திட்டுவாங்க, நீங்களே போயிட்டு வாங்க கடைக்கு. அட வாங்க மாப்பிள்ளை, இப்படி போயிட்டு வரோம். தண்ணி தான் எல்லாத்தையும் விட்டுட்டு போலயே, மிச்சம் இருந்தால் சாயங்காலம் கூட விட்டுக்கலாம். வாங்க போயிட்டு வரலாம். சரிங்க மாமா, இந்த வாரம் இருங்க. இருங்க மாமா, கீழே போய் வேறு சட்டை எடுத்து மாட்டிட்டு இருந்தா வந்துடுறேன். சரி மாப்பிள்ளை, போய் ரெடி அங்கே, நான் அந்த வரேன். பாவம் நல்ல குணமாக இருக்கார் மாப்பிள்ளை. இந்த வந்தனாக்கு கொடுத்து வச்சவ, ஆனால் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாளே. அவ அம்மா பேட்டை கேட்டுக்கிட்டுல ஆடுறா. இவளுக்கு யார் சொல்லி புரிய வைக்கிறது? யாரை கூப்பிட்டு பேசினாலும் இவளுக்கு கேட்க மாட்டாளுங்க. நம்மளே மண்டையை காய வைக்கிறாளுங்க. வேறு யாரையும் கூப்பிட்டு அடிச்சுல துரத்திடுவாளுங்க. கொஞ்ச நாள் போகட்டும், என்ன பண்ணுறான்னு பார்ப்போம். மாப்பிள்ளை அது வரைக்கும் பொறுமையாக இருக்கணும்.